இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்திய தேசத்திலே ஆட்சியை துவங்கிய காலத்திலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், பதினோரு வருஷத்துல சிஏஏ பிரச்சனைகள் இருக்கும், முத்தலாக் பிரச்சனையாக இருக்கும், மாட்டுக்கறி பிரச்சனையாக இருக்கும், புல்டோசர்களை கொண்டு முஸ்லிம் வீடுகளை இடித்த பிரச்சனையாக இருக்கும், லவ் ஜிஹாத் பிரச்சனையாக இருக்கும், ஹிஜாப் பிரச்சனையாக இருக்கும், ஹலால் பிரச்சனையாக இருக்கும். இன்னும் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அவ்வளவு பிரச்சனைகளையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த இஸ்லாமியர்களை நோக்கி ஏவிவிடும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த தேசத்தில் ஆட்சிக்கு தகுதியற்ற ஒரு கட்சி இந்த இந்திய தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். தமிழக அரசு இருக்கு, தமிழக அரசு உனக்கு என்னப்பா நல்லது செய்து என்று கேட்டால் பெண்கள் எல்லாம் ஆயிரம் ரூபாய் வருதுன்னு சொல்லுவீங்க, அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ல போறேன்னு சொல்லுவீங்க, இன்னும் பெரியவர்கள் எல்லாம் சில நன்மைகளை சொல்ல முடியும். அதே நபரை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களால மத்திய அரசு என்று சொல்லக்கூடிய இந்த மோடி அரசால உனக்கு என்னப்பா நன்மை வந்திருக்கு என்று சொன்னால் ஒரு நன்மையும் இல்லை. மாறாக நம்முடைய வீட்டு பணத்தெல்லாம் புடுங்கிட்டு போச்சு. என்ன போச்சு? கேஸ் விலை அவர் வருவதற்கு முன்னாடி என்ன விலை என்ன, இப்ப இருக்கக்கூடிய விலை என்ன, பெட்ரோல் விலை, விலைவாசி உயர்வு, இப்படியெல்லாம் விண்ணை முட்டி கொண்டு இருக்கின்றதே. அதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் இவர்கள் மதம் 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 என்று ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, இப்ப என்ன கையை வச்சிருக்காங்க அப்படின்னா வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை கை வச்சிருக்காங்க. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தை உருவாக்கி தருகிறார்கள் நம்முடைய தலைவர்கள் எல்லாம். அந்த மூன்று வருட காலம் அரசியலமைப்பு சாசனத்தை எழுதுவதற்காக எத்தனை விதமான ஆலோசனைகளை செய்து அரசியலமைப்பு சாசனத்தை, அந்த புத்தகத்தை, இந்திய அரசியலமைப்பை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். இந்த மூன்று வருஷமும் எல்லா விதமான ஆலோசனைகளும் நடத்தப்படுது. எல்லா விதமான ஆலோசனைகளும் நடத்தப்பட்டு யாருக்கு எந்த உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக வரையறுத்த புத்தகம் தான் அரசியல் சாசன புத்தகம். இந்த அரசியல் சாசன புத்தகத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்ன உரிமை, இந்துக்களுக்கு என்ன உரிமை, கிறிஸ்துவர்களுக்கு என்ன உரிமை என்று ரொம்ப தெல்ல தெளிவா இருக்கு. ஆகையால் தான் இந்த மேடையில வக்ஃபு சட்டத்தை பத்தி பேசினா கூட நம்முடைய ஐயா தவத்திரு அடிகளாரும் செந்தில்வேலும் வலதுபுறமும் இடதுபுறமும் வந்து கலந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் தான். அரசியல் சாசனம் தான் நம்ம எல்லாம் சகோதரத்துவமாக்கியது.
அன்னைக்கு உன்னை தொட்டா குத்தம், உன்னை பார்த்தா குத்தம். அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் அரசியல் சாசனத்தை எழுதி இந்த தேசத்துல நீயும் நானும் ஒண்ணு என்று சொல்லிச்சு. ஆகையால இந்த மேடையையே நான் ஆதாரமாக சொல்லி இந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்ட கூட்டங்களுக்கு நான் சொல்றேன், நாங்கள் எல்லாம் ஒண்ணு, இதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஓம் வாயில மண்ணு என்று நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். அன்பான சகோதரர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட சட்டங்கள். ஏதோ பிஜேபியினுடைய வாப்பாவோ அல்லது பிஜேபி வகைராக்களுடைய தாத்தாவோ நமக்கு தரல. என்ன நடத்தப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த தேசத்துல இஸ்லாமியர்களை வந்தேரிகளாக சித்தரிக்கப்படுது. இந்த இந்திய தேசத்துல இஸ்லாமியர்களை அந்நியர்களாக சித்தரிக்கப்படுது. யார் இந்த நாட்டினுடைய இஸ்லாமியர்கள்? இங்க என்ன அரபு கண்ட்ரியில இருந்தும் துபாயில இருந்தும் இங்க இறக்குமதி செய்யப்பட்டவர்களா? நான் ஒரு இஸ்லாமியன் என்பவன் இந்த தேசத்துடைய பூர்வீக குடிமகன். நான் வக்ஃபு சொத்து என்பது நமக்கான ஐடென்டிட்டிங்க. எப்படி சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்த உடனே யாருமே அழைக்காம நாமெல்லாம் ஓடி வந்து என்னுடைய குடியுரிமை பறி போயிரும், இந்த தேசத்துல நான் அந்நியனாக்கப்படுவேன் என்று எல்லோரும் ஓடி வந்தாங்க. அப்ப வக்ஃபு சொத்து என்பது இந்த சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது என்று நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, என்ன செஞ்சு வச்சிருக்கான்? இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் இன்னைக்கு களவாடக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாற்பத்தி நாலு திருத்தங்களோட இந்த வக்ஃபு திருட்டு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதை எதிர்த்து நின்று போராடுவதற்கு இந்திய முழுமைக்கு முஸ்லீம்கள் இறங்கி போராடணும். எப்படி போராட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் டெல்லியிலே பார்த்திருப்பீங்க, டெல்லியிலே விவசாயிகள் போராடினாங்க. எதற்காக விவசாயிகள் போராடினாங்க? விவசாயிகளை வயிற்றில் அடிப்பதற்காக ஒரு சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்தது. நாங்கள் ஆண்டு கணக்கிலே உட்கார்ந்து விவசாயிகள் இறந்து கூட, ஏழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தும் கூட அந்த சட்டத்தை ஒரு இன்ச்சு கூட நகரவில்லை. என்ன பண்ணல? ஒரு இன்ச்சு கூட நகரவில்லை. அன்னைக்கு உள்துறை அமைச்சர் சொன்னார், என்னவானாலும் இந்த வேளாண் சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று சொன்னார். அந்த வேளாண் மக்கள் சொன்னார்கள், அந்த வேளாண் குடிமக்கள் சொன்னார்கள், நாங்கள் என்னவானாலும் இந்த சட்டத்திலிருந்து நீ ஒரு அடி கூட முன்னாடி எடுத்த வைக்க விட மாட்டேன் என்று சொன்னார்கள். அந்த அடியை, அந்த மரண அடியை அந்த வேளாண் மக்கள் கொடுத்தது. இன்னைக்கு அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கி கொண்டு போயிட்டான். வக்ஃபு சொத்து என்னங்க? இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் பயன்படுதா? இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் பயன்படுது. வக்ஃபு சொத்துல காலேஜ் இருக்கு. காலேஜில் என்ன முஸ்லீம்கள் மட்டும்தான் படிக்கிறாங்களா? காலேஜில் எல்லா சமுதாய மக்களும் படிக்கிறாங்க. வக்ஃபு சொத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல என்ன முஸ்லீம்கள் மட்டும் வந்து பார்க்கறாங்களா? இல்லை. அதே மாதிரி வக்ஃபு சொத்துல ஸ்கூல் இருக்கு. எங்க யார் வரா? எல்லா மக்களும் வந்து படிக்கிறார்கள். அப்படி வக்ஃபு சொத்து என்பது அனைவருக்குமானது தாங்க. அம்பேத்கர் எந்திரிச்சு சொல்றாருங்க அரசியல் சாசன நிர்ணய சபையில, அவர் ஒரு தலித், அவர் ஒரு தலித்தாக இருந்து அவர் குளத்தில் தண்ணி குடிக்க கூடாது என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மேல் ஜாதிக்காரர்கள் அந்த குளத்தில் நெருங்க விடல. அம்பேத்கர் இருந்துச்சு அரசியல் நிர்ணய சபையில சொல்றாருங்க, எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீருக்கு அனுமதி இல்லை. ஆனால் ஒரு இஸ்லாமியர், ஒரு தனவந்தர் என்ன பண்ணார்னா, அவருடைய இடத்துல அவருடைய லேண்டில் ஒரு மிகப்பெரிய கிணறை வெட்டி எங்களுக்கு அதுல தண்ணி எடுத்துக்கொள்ள சொல்லி சொன்னார். யார் சொன்னா? அம்பேத்கர் சொன்னாரு, நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஒருவேளை இந்த தேசத்தில் இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் போனால் நாம உண்மையான இந்து ராஜ் என்று சொல்லக்கூடிய அதனுடைய கோர முகத்தை நாம சந்தித்திருப்போம் என்று அம்பேத்கர் எந்திரிச்சு பேசினார். ஆர்டிகல் இருபத்தி ஆறு ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க, ஒரு மத வழிபாட்டு சொத்தை அவர்கள் நிர்வாகம் செய்யலாம், அவர்கள் மெயின்டெனன்ஸ் பார்க்கலாம், அவங்க அக்கௌண்ட்ஸ் பார்க்கலாம் என்று சொல்லி சட்டம் நமக்கு வழிவகை செய்யும் போது இவர்கள் யார் தடுப்பதற்கு என்று கேட்டால், நாம் எல்லாம் எந்திரிச்சு நின்று போராடாம, நாமெல்லாம் எந்திரிச்சு வந்து விழிப்புணர்வோடு இல்லாம இந்த கேள்வியை இது போன்று மேடை போட்டு மட்டும் கேட்டால் நமக்கு தீர்வு கிடைக்காத. அன்பான தோழர்களே, நாம களத்துக்கு இறங்கி எப்படி சிஏஏ போராட்டத்தில் சாறை சாறையாக மக்கள் வந்து போராட்டத்திற்காக மக்கள் குவிந்து அந்த பெரிய அழுத்தத்தை கொண்டு போய் அரசாங்கத்துக்கு கொண்டு போய் கொடுத்தார்களோ, அதே போன்றது ஒரு அழுத்தம் இந்த தேசத்தில் தேவைப்படுது. அன்பானவர்களே, நம்முடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு நடக்கக்கூடிய கோர்ட்டில் நடக்கக்கூடிய அந்த வாதங்கள் வெற்றி பெற வேண்டும். கோர்ட்டே பார்க்குதுங்க, கோர்ட்டு பார்த்து கேட்குது, இந்த வக்ஃபு சட்டம் இது இப்போதைக்கு தேவையா? நள்ளிரவு உட்கார்ந்து நைட்டில் உட்கார்ந்து மூணு மணிக்கு பாஸ் பண்றாங்க. அவ்வளோ அர்ஜென்ட்டா இந்த சமூகத்துக்கு இந்த வக்ஃபு சட்டம் அவ்வளோ அர்ஜென்ட்டா? சச்சார் அறிக்கை இருக்கு, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சச்சார் அறிக்கை சொல்லுது, இந்த முஸ்லீம்கள் மலைவாழ் மக்களை விட கீழே இருக்கான் படிப்புல, மலைவாழ் மக்களை விட பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கான் என்று சொல்லுது சச்சார் கமிஷன் அறிக்கை. அந்த கமிஷன் அறிக்கையை எடுத்து நடைமுறைப்படுத்த தயங்குகின்ற இந்த மத்திய அரசு என்ன பண்ணுது? இப்படியான வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்து வச்சு இதை உடனடியாக நடைமுறைப்படுத்துது. என்ன தேவை இருக்கு இதற்கு? வக்ஃப் போர்டு இருக்கா இல்லையா? வக்ஃப் போர்டுன்னு ஒரு சிஸ்டம் இருக்கா இல்லையா? இன்னைக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில் வக்ஃப் போர்டுன்னு ஒரு சிஸ்டம் இனிமேல் இருக்காது. வக்ஃப் போர்டு என்ற சிஸ்டத்தை ஒட்டுமொத்தமாக குலைத்து விட்டு அதை அரசாங்கம் கைப்பற்ற போகுது. நாம என்ன சொல்றோம்னா, இந்த தேசத்தினுடைய அதிகாரப்பூர்வமான பூர்வீக குடிமக்களாக நாம இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு பிரச்சனையிலையும் தலையிட வேண்டும். அரசியலாக நாம ஒன்று திரள வேண்டும், அதிகாரத்தையும் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாம் ஒன்று திரண்டு ஒன்று சேர்ந்து இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடாமல் தடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, அதற்காக சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் உங்களோடு துணை நிற்பான்.